எப்ப ஒரு வழியா என் தம்பிக்கு நிச்சயம் ஆக போகுது, சந்தோஷமா இருக்கு. எதுக்கு இவ்வளவு சிம்பிளா பண்றோம்? அது ஒண்ணும் இல்ல சம்மந்திமா, கண்ணு ரொம்ப விழுந்துடும் பாத்துக்கிடுங்க. ஆமா, கல்யாணத்தை நல்லா தடபடால வச்சிருவோம். காயத்ரி நான் என் தம்பிக்கு உசுறு. ஆமா, அவன் ஆசைப்பட்ட பொண்ணே கல்யாணம் பண்ணிக்க போனான். உங்க தம்பியும் ரொம்ப நல்ல பையனா தான் தெரியுறாரு. ஆமா, எங்க போனா கடைசி வரைக்கும் சந்தோஷமா வச்சுக்கிடணும் சொல்லிட்டேன் பாத்துக்கிடுங்க. அதெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க. உங்க பொண்ணு எங்க பொண்ணு மாதிரி. ஆமா, எனக்கு ஒரு பொண்ணு இருக்காளா, அவளா நான் நினைச்சுக்கிறேன்.
பிள்ளைங்களை கூப்பிடலையாம்மா நிச்சயத்துக்கு?
ரெண்டும் பள்ளிக்கூடம் போயிட்டுவோம். என்ன செய்ய, பள்ளிக்கூடம் திறந்துட்டாவளா, அடுத்து பொங்கல் லீவுக்கு வரும் ரெண்டும். இந்த அரையாண்டு லீவுல நான் வந்து இங்க கூப்பிடல, எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு. சரி சம்மந்தியம்மா, நகையை பத்தி பேசிடுவோமா? என்ன பெரிய புடலங்க நகை, எங்க கிட்ட இருக்கிற சொத்து சோகத்துக்கு இவட்ட நாங்க நகை வாங்கணுமா? ஆ, உங்ககிட்ட வாங்கி நிறைய போகுது. என்ன நீங்க ரொம்ப பணத்துமுறையில பேசுறீங்க? ஐயா சம்மந்தியம்மா, நான் பணத்துமுறையில பேசல. அவ எங்க வீட்டு பொண்ணு, நாங்களே நகை போட்டுக்கிட்டோங்க.
அது முறை கிடையாதும்மா. நான் இவ்வளவு வருஷமும் என் மகளுக்கு ஒரு 50 பவுன் சேர்த்திருக்கேன், நான் கொடுப்பேன்.
அது போக என்கிட்டயும் ஒரு 25 பவுன் இருக்கு, அதையும் நான் கொடுப்பேன். மொத்தம் 75 பவுனு.
அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம்மா. காயத்ரிக்கு எதுவுமே நீங்க போட வேண்டாம். ஏன்டா நிறைய சொத்து இருக்கு.
சரி, அப்படி பேசிக்கிட்டே இருந்தா நீண்டுகிட்டே இருப்போம். நாங்க சொல்றத சொல்லிட்டோம். நாங்க 75 பவுன் நகையும் கல்யாண செலவுல பாதி பாதி. சரி, உங்க மன திருப்திக்காக பண்ணிக்கிடுங்க. சரி, தட்டை மாத்துவோமா?
சரவணன், எல்லாமே ஓகே தானே?
எல்லாமே நன்மைக்கு காயத்ரி.
என் தம்பி ஏதாவது புலவர் மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான், நீங்க தட்டுடுங்க. ஆ, எந்திரிச்சு நில்லுங்க. என் பொண்ணு காயத்ரியை உங்க தம்பி சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க எங்களுக்கு சம்மதம். அதே போல என் தம்பியை உங்க மவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க எனக்கு பரிபூர்ண சம்மதம். இந்தாங்க, எங்க தட்டையும் வாங்கிக்கிடுங்க. இதுல பொண்ணுக்கு 50,000 ரூபாய்க்கு சேலை, வளையல் கிளையல் எல்லாம் இருக்கு. சீக்கிரம் ஒரு ஐயரா பார்த்து கல்யாணம் நாளா குறிச்சிருங்க. ஆ, குறிச்சிருவோம் குறிச்சிருவோம். பத்திரிக்கைலாம் நல்லா சூப்பரா விலகூடின கார்டில் தான் அடிக்கணும் பார்த்துக்கிடுங்க. அதை நாங்க பார்த்துக்கிட்டோம். என் பொண்ணோட நிச்சயதார்த்தம் எளிமையா நடந்தாலும் ரொம்ப மனநிறைவோட நடந்தது. சிம்பிளா இருக்குன்னு எதுவும் நினைச்சுக்கிடாதுங்கம்மா. நம்ம கல்யாணத்தை சூப்பரா பண்ணிடுவோம். ஒரு 1000 வரையாவது கூப்பிட்டு சாப்பாடு போட்டோம்னு பார்த்துக்கிடுங்க.
எனக்கு ரொம்ப வருஷமாவே ஒரு ஆசை உண்டு, என்னோட கல்யாணத்துக்கு, அதாவது என் கல்யாணம் முடிஞ்ச மறுநாள் ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்துல போய் சாப்பாடு போடணும்னு.
உன்னுடைய நல்ல மனதிற்கு எனது பாராட்டுக்கள். அது பாரியே செய்வோம்.
நல்ல குணமா இருக்கா, ஒரு பணத்தாசை இல்லை பிள்ளைக்கு. இப்படி பணத்தாசை இல்லாதவ தானே எனக்கு வேணும். அப்பதான் கணக்கு கேட்க மாட்டா. அந்த பானுமதி வெறும் பிசாசுப்பா, பண பிசாசு. எங்க கிடக்கும் சனி. சரி சம்மந்தி அம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம். அப்படிலாம் விட முடியாது, சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு. ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணிருக்கோம், இருந்து சாப்பிட்டு தான் போனோம். <laughs> சரி சரி. எடி பொண்ணே, நீ ஆசைப்பட்ட பையனே உனக்கு பேசி முடிச்சாச்சு, சந்தோஷமா?
சந்தோஷம் குழப்பம் ரெண்டும் கலந்து இருக்கு என்னுடைய மனநிலை.
ஒரு குழப்பமும் கிடையாது. ஜாடிக்கேத்த மூடி மாதிரி உனக்கேத்த பையன். இந்த பானுமதி மட்டும் எதுவும் பிரச்சனை பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும். ஆமா, அவ துட்ட வேற நான் திருடிட்டு வந்துட்டேன். எதுவும் கண்டு கண்டு பிடிச்சிடக்கூடாது, பயமா இருக்கு.
இப்படி நல்லா இருந்த என் காலு உடஞ்சி போச்சே, நான் என்ன செய்வேன்?
நல்ல புத்தி வேணும் காமாட்சி.
ஆமா, நான் அடுத்தவங்க சொத்து சுகத்தை புடுங்கினா, இல்லைனா யாரையும் கஷ்டப்படுத்துறேனா, இல்லைன்னா எதுவும் அடிச்சு கிடிச்சு போட்டேனா, நான் பாட்டுக்கு இருக்கேன். எனக்கு இவ்வளோ கஷ்டம்.
புத்தி சரியில்லையே, என்ன செய்ய?
அத்தை நல்லா இருக்கீங்களா?
ஆண் குரல் அரசி மாமா.
ஏம்மா, என் மருமக வந்திருக்க வெண்ணிலா மாமா.
என்னாச்சு இந்த காலுக்கு? நான் பண்ற மாதிரி பண்ணுங்க, சரியாயிரும்.
இதுக்குதான் டாக்டர் மருமக வேணுங்கிறது. இப்ப அத்தைக்கு செய்ய முடியாதுமா.
அந்த பிள்ளை சொல்றத செய்.
எதுக்கு மண்டல அடிக்கிறே? ஏம்மா, மருமக மூஞ்ச காணும்.
இதே மாதிரி பண்ணுங்க அத்தை.
பண்ணிட்டு அந்த பிள்ளை சொல்லுதுல.
தூரம் ஓடி போயிரும். கால் முறிஞ்சு கிடக்க இப்படி பண்ணணுமா? மருமகளை எந்திரியுமா? இதெல்லாம் எனக்கு செய்ய முடியாது.
இப்படிலாம் செஞ்சாதான் கால் சரியாகும்.
ஏம்மா, இப்ப ரொம்ப வலிக்குமா? கொஞ்சம் நாள் ஆகட்டும்.
காலை கொடுங்க.
பாத்துமா, முறிஞ்ச காலு.
நல்லா பிடிச்சி இழுக்கணும்.
நல்ல இழுமாங்கிறது கதவு வரைக்கும் போய் இழுத்துட்டு வந்துரு.
கொஞ்சம் வலியை பொறுத்துக்கோங்க, குதிச்சா சரியாயிரும்.
வேண்டாமா வலிக்கு.
சும்மா இரு, டாக்டர் பிள்ளைக்கு தெரியாதா? குரல் அரசியே நல்ல குதிமா.
ஏம்மா போதும்.
Up down up down.
ஏம்மா போதும், நிறுத்துமா.
அவ்வளோதான், சரியாயிரும். எங்க அத்தை கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாது, அதான் மிதிச்சு விட்டேன்.
நல்ல மருமவ கிடச்சிருக்கா, இவளை மிதிச்சு சாவடிக்கணும். டாக்டர் மருமவன்.
அங்கிள், நான் பொண்ணு.
ஆமாம்மா, நீ பொண்ணுங்கிறது மறந்து மறந்து போகுது. ட்ரெஸ்ஸும் வேற ஒரு டைப்பா ஆம்பளை பையன் கணக்கா இருக்கு. குரல் கேட்கவே வேண்டாம்.
அத்தை நான் போயிட்டு வரேன். நாளைக்கு இதே மாதிரி மிதிப்பேன், சரியா?
நாளைக்குமா.
Bye uncle.
நல்ல மருமவளா பார்த்து செலக்ட் பண்ணிருக்கேட்டி.
என்ன நக்கலா?
உனக்கு ஏத்த மருமவட்டி உன்னைய போட்டு நல்லா மிதிக்கா.
இங்க பாருங்க, அவ டாக்டர், வைத்தியம் தான் கொடுக்கா.
அதாண்டி நானும் சொல்லுதேன், டாக்டர் சூப்பர் டாக்டர், நல்லா உன்னை போட்டு மிதிக்கட்டும்.
அவ நல்ல பிள்ளை, எனக்கு தெரியும்.
பாத்தியா, உன் புத்திக்கு மெண்டல் மாதிரி ஒரு மருமவளை செலக்ட் பண்ணியிருக்க. அந்த முனிசு அறிவான பிள்ளை, அதை வேண்டான்னு. ஆனா இப்ப பாரு, உன்னைய போட்டு மிதிக்கிறதுக்கு வந்திருக்கான் மெண்டல் மருமவ.
தேவையில்லாம பேசிட்டு இருக்கீரு.
ஆமா, இன்னும் என்னென்னலாம் கண்குள்ளா காட்சியெல்லாம் பார்க்கணுமோ சந்தோஷமா இருக்கு. உன் மோனுக்கு இவளை கெட்டி வச்சு நீ இவளும் புடந்து குடுமி பிடி சண்டையை போட்டு இவ உன்னைய மிதிச்சு கொல்லணும்னு அதை கண் கூட பார்க்கணும்ல, பாரேன்.
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
அறிவான பிள்ளைய வேண்டான்னு இந்த அரைமெண்டலை கெட்டி வைக்கலாம். நீ நல்ல பாடுபடு. உன் பேச்சை கேட்டு எங்க அம்மா தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவனும் சீரழியணும். நீ கால் உடைஞ்ச நாளிலிருந்து என் மூஞ்சில சிரிப்பு குறையல, சந்தோஷமா இருக்கேன்.
சீ, இந்த ஆள்லாம் ஒரு புருஷன். எங்க அப்பா நல்ல கெட்டி வச்சாரு. தூ,
அதே தான் நானும் எங்க அப்பனுக்கும் சொல்லுதேன், இப்படி ஒருத்தி எனக்கு கெட்டி வச்சுட்டாரு.
கண்ணிலே காட விட மாட்டேங்கார மாசி.
ஏட்டி சேர்லின்னு தூங்கிட்டு தான் கிடக்கா. இந்த கொஞ்சம் பாத்திரத்தை கழுவி போட்டுறேன்.
ஐயோ, ஏதாவது சொல்லி தப்பிக்கணுமே. பாத்திரம்லாம் கழுவ சொல்லுது மெண்டல் கிழவி. இந்த கழுவ போகிறேன் அத்தை பாட்டி. உங்களுக்கு கழுவாம நான் யார் கழுவி கொடுப்பேன்? உங்களுக்காக நான் என்னனாலும் செய்வேன் தெரியுமா? உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love அத்தை பாட்டி.
அப்ப போட்டி கழுவிட்டு வா.
இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பாக போவேன், போகாமல் இருக்கவே மாட்டேன். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகிறேன்.
சீனு அடிக்காத, பொய் சொல்லுவா. அப்படியே சொல்லிட்டு நைஸா ஓடிடுவேன், எனக்கு தெரியாதோ?
சரி, அப்படிலாம் பண்ண மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு அப்புறம் நம்ம போய் ரெண்டு பேரும் சேர்ந்து கழுவுவோம்.
பொம்பளைய பாரு, பொம்பளை சேர் கழுவணுமா? போய் கழுவு போ.
ஐயோ அம்மா, கண்ணு வலி தாங்க முடியலையே. எப்படி நான் பாத்திரம் கழுவ போகிறேன்? எங்கள் அத்தை பாட்டி பாவமே.
இவள மாதிரி ஒரு பொம்பளை நான் உலகத்திலே பார்த்தது இல்லைங்க.
சரி பாவம் விடு, நம்ம மருமவ தானே.
இப்படியே இவளுக்கு வேலை செஞ்சு கொடுத்து கொடுத்து உடம்பு வளையாம போகுது, நெட்ட நெட்டன்னு குச்சி மாரி ஆக போறா. மது என்ன என் பிள்ளை அழுதுட்டே வருது.
ஏட்டி மது, என்னாச்சு?
மறுபடியும் மறுபடியும் என்னை அந்த கிளவி ஏமாத்திட்டே இருக்குமா. என்னட்டி பண்ணுச்சு உன் மாமியாரு? ஏம்மா 100 பவுன் நகை எனக்கு தாரேன்னு சொல்லி ஒரு பெட்டியை தூக்கிட்டு வந்துச்சுலாமா. இப்ப அதே பெட்டியை தூக்கிட்டு இளிச்சக்க மகளுக்கு கொடுக்க போதுமா. இதே வேலையா போச்சுன்னா உன் மாமியாக்காரிக்கு உனக்கு தாரேன்னு அங்க கொண்டு கொடுக்க போது என்ன நினைச்சிட்டு இருக்கு? அவங்க அந்த பொண்ணுக்கு கொடுக்கறது எனக்கு பிரச்சனையே இல்லம்மா. எனக்கு கொடுக்க வேண்டியதை எதுக்குமா கொடுக்காங்க?
கிளவி அதே பெட்டியை தான் தூக்கிட்டு தூக்கிட்டு திரியுது போல, மெண்டல் கிளவி.
செல்லம்மா, அவங்க நகை நமக்கு எதுக்கு? நம்ம பொண்ணுக்கு தான் நம்ம நகை போட்டுக்கோம்ல.
நம்ம போட்டிருக்கோம், நம்ம பிள்ளைக்கு நிறையவே போட்டாச்சு, அதை பத்தி ஒன்றும் இல்லை. கிளடி நம்ம கிட்ட என்ன வாக்கு கொடுத்தா? 100 பவுன் எங்க மகளுக்கு கெட்டவங்களுக்கு போடுறதுன்னு சொன்னால அதே பெட்டியை கொண்டு அங்க கொடுத்தா என்ன அர்த்தம்? அப்ப என் பிள்ளைக்கு என்ன மரியாதை?
அது அவங்க இஷ்டம்லாமா.
நாக்கு சுத்தம் வேணும், நாக்கு சுத்தம்.
உனக்கு நகை ரொம்ப பிடிக்குமா மது?
ஐயோ அப்படிலாம் இல்லை அண்ணி, என்னைய ஏமாத்திக்கிட்டே இருக்க நீ. எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. எனக்கு தர வேண்டியது அந்த பொண்ணுக்கு கொடுத்தா அப்ப எனக்கு என்ன மரியாதை? அப்ப என்ன எதுக்கு ஏமாத்துறாங்க?
நீ சொல்றதும் கரெக்டு தான். இப்போ என்ன பண்ணுறதா உத்தேசம்?
ஆரியாவும் புரிஞ்சிக்காம என்கிட்ட சண்டை போடுறாருமா. நான் அங்க போகலம்மா. ஆமா ஈரி கிளடி வந்து கூட்டு போட்டோம். என் பிள்ளை எதுக்கு ஏமாத்திட்டு இருக்கா? அந்த இழிச்சக்க மோளுக்கு கொடுக்கலோ? மகாராஜன் என்ன கிழவியோடைய வயித்துல பிறந்த மாவனா? அந்த கிழவனுக்கு அண்ணன் மவன். அவரு பாவம்மா, பெரியத்தான் ரொம்ப நல்லவரு. இந்த அத்தை தான் ஓவரா பண்ணுது. நீ பேசாம இங்கே இருட்டி பாத்துக்கிடும். சரிம்மா. ஏ உன்னைக்கு எவ்வளோ ரூபா ஓடி இருக்கு?
நியூ இயருக்கு நல்ல கேக்கு வித்தது, இப்ப கொஞ்சம் டல்லு தான்.
டல்லுக்குள்ளெல்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு 5000 வியாபாரம் பார்க்கணும். அப்பந்தான் வடிவு மம்மிட்ட வாங்கின கடனை கட்ட முடியும்.
எப்போ ஆமா, 5000 5000 இவா ஒருத்தி.
கீதா, அட நம்ம மொட்டை பாட்டி வாங்க. ஏம்மா ஒரு 4 க்ரீம் பண்ணு, கொஞ்சம் பக்கோடாவும் இருந்தா தாமா.
ஒரு நாள் வராதவங்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? இதெல்லாம் நீங்கள் தம்பிங்களா? வாங்குங்க வாங்குங்க, நம்ம கடையில் வாங்குங்க. என் மாவா கேட்டாமா, என் மாவ இப்ப என் வீட்டில் தான் இருக்கா. இந்த வடிவு கிழவி என் மாவளை ஏமாத்திட்டு. என்னாச்சு என்னாச்சு செல்லம்மா பாட்டி? 100 பவுன் நகை தரேன் தரேன்னு ஏமாத்தி ஏமாத்தி விடுது. இப்போ அது இழிச்சக்கம்மா அவளுக்கு கொடுக்க போதான். அதான் என் மாவ மனசுடைஞ்சு வந்து கிடக்கா. அதனால என்ன, அதுவும் நம்ம பிள்ளை தானே. இல்லம்மா, அந்த பிள்ளைக்கு வேற இந்த பிள்ளைக்கு வேற தானே கொடுக்கணும். இந்த பிள்ளைக்குள்ள டப்பாவையே கொண்டு போய் அங்க கொடுக்க போதான். என் பிள்ளை மனசுடைஞ்சு வந்து கிடக்கா. அதான் கிரீம் பண்ணு கேட்டா. பாட்டி மாவா மதுவு புண்பட்ட மனசுக்கு 2 கிரீம் பண்ண எடுத்துட்டு வாங்க.
போய் எடு, ஒரு வேலை செய்ய மாட்டேக்க.
இருங்க அத்தை பாட்டி, உடனே வாரேன். ஏமாவ பாவம், 100 பவுன் தரேன் தரேன்னு ஏமாத்தி விட்டாளுவோ.
ஏ அம்மா, 100 பவுனா? 100 பவுன் வாங்க முடியுமா?
அப்புறம் எதுக்கு போய் வாக்குறுதி கொடுக்கணும்? என்ன பண்ண தூக்கிட்டு வரா? நம்ம பேக்கரி ஸ்பெஷல் பண்ணு, தேங்காய் பண்ணு, இதை சாப்பிட சொல்லுங்க, மனசு ஆறுதலாக இருக்கும். க்ரீம் பண்ணு குடுட்டி. இருந்தா கொடுக்க மாட்டேனா, வாங்கிட்டு போங்க. எவ்வளவு ரூபாட்டி இந்த பண்ணு? முதல் முறையாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஃப்ரீ. ஏமாவ பாவம் மனசுடைஞ்சிருக்கா. பாவம், 100 பவுன் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுதாங்க.
இப்படியே வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயா எடுத்து கொடு. பேக்கரியை வந்து இழுத்து தான் மூடணும்.
ரோஸ் மாதிரி பேசாதுங்க. என்னைக்கு வராத போவாட்டி இன்னைக்கு வந்திருக்கு. ஒரு பன் கொடுக்குறதால ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம்.
என்னமோ பண்ணு. அப்புறம் 4000 ரூபாய்க்கு ஓடலாம், 5000 போடலான்னு என்கிட்ட வராத.
ஒரு 40 ரூபாயிலே நம்ம பேக்கரி நஷ்டத்தில் போயிட போகுது. See same same puppy same.